அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முலில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى: ولكم في القرآن العليم وفي الفرقان المجيد. بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: البركة مع أكابركم، أو قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. நம் உயிரின் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வழிமுறைகளை வழிதவறாமல் பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபாட்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நல்லோர்கள், நல்லடியார்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் ஒரு பரக்கத்து நிறைந்த சிறப்பான ஒரு மஜ்லிஸில் நாமெல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மையெல்லாம் இந்த மஜ்லிஸில் ஒன்று சேர்த்து வைத்ததை போன்று உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தில் அல்லாஹ் நம்ம அனைவரையும் ஒன்று சேர்த்து வைத்தல் புரிவானாக. இன்றைய நாளை பரக்கத்து நிறைந்த நாளாக ஆக்கியருள் புரிவானாக. இன்றைய நாளிலே ஏற்படக்கூடிய எல்லா வகையான தீங்குகள், பேராபத்துக்கள், பலா முசீபத்திலை விட்டு அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் பாதுகாப்பானாக. நம் அனைவருக்கும் மருத்துவமனை கஷ்டங்கள், செலவினங்கள், சிரமங்களிலிருந்து அல்லாஹ் நம்மை எல்லாம் பாதுகாப்பானாக. செல்லுமிடமெல்லாம் சிறப்பையும் கண்ணியத்தையும் மரியாதையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. இழிவான பேச்சுக்களை விட்டும் இழிவான பார்வையிட்டும் அல்லாஹ் நம்மை எல்லாம் பாதுகாப்பானாக. நம் மரணிக்கிற நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமா சொல்லி மரணிக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியவர்களே, அல்லாஹ் தாலா அந்த உலகத்தில் எத்தனையோ படைப்புகளை படைத்திருக்கிறான். அல்லாஹ் தாலாவுடைய படைப்புகளில் அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த படைப்பு என்பது மனித படைப்பு தான். அந்த மனிதனை அல்லாஹ் எப்படியெல்லாம் படைத்திருக்கிறான் என்று சொல்லும் பொழுது, வழக்கது கர்ரம்னா பனி ஆதம, ஆதமுடைய சந்ததிகளை, ஆதமுடைய பிள்ளைகளை நாம் சங்கையான ஒரு படைப்பாக, கண்ணியமான ஒரு படைப்பாக நாம் படைத்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் தாலா குரானில் சொல்லி காண்பிறான். அந்த அல்லாஹ்வுடைய படைப்புகளில் எத்தனையோ படைப்புகள் உண்டு. அல்லாஹ்வுடைய படைப்புகளில் எத்தனையோ படைப்புகள் உண்டு. அந்த மனித படைப்பு அல்லாஹ்விடத்தில் சிறந்த படைப்பாக அல்லாஹ் தஆலா குரானில் சொல்லி காண்பிறான். அன்பிற்கினியவர்களே, இந்த உலகத்தில் எத்தனையோ தலைப்புகள் பேசப்படுகிறது. தந்தையை பற்றி, தாயினுடைய சிறப்பை பற்றி எத்தனையோ சிறப்புகளை பேசப்படுகிறது. அந்த வரிசையில், அந்த அடிப்படையில் இந்த ஜும்மாவினுடைய தலைப்பாக பெற்றோரினுடைய சிறப்புகள் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மாவின் மூலமாக ஒரு சில செய்திகளை பார்ப்போம். அருமையான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு நாள் ஒரு சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து, யா ரசூலல்லாஹ் ஐயுல் ஆமாலி அஹப்பு இலல்லாஹ், யா ரசூலல்லாஹ் ஐயுல் ஆமாலி அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த அமல் எது? தொழுதா அல்லாஹ்வுக்கு பிடிக்குமா? நோன்பு வச்சா அல்லாஹ்வுக்கு பிடிக்குமா? அல்லது ஜக்காத்து கொடுத்தா அல்லாஹ்வுக்கு பிடிக்குமா? ஹஜ்ஜி செஞ்சா பிடிக்குமா? அல்லாஹ்வுக்கு பிடித்த அமல் எது? அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த அமல் எது என்று ஒரு சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன வார்த்தை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வுக்கு மூன்று அமல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அல்லாஹ்வுக்கு மூன்று அமல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொன்னாங்க. முதல் அமல் அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, அஸ்ஸலாத்து அலா வக்திஹா. முதல் அமல் தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழுவது அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ ஃபஜ்ருடைய தொழுகண்டா அதனுடைய நேரத்தில் தொழுகிறது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். லுஹருடைய தொழுகை என்றால் அந்த லுஹருடைய தொழுகை அந்த நேரத்தில் தொழுகிறது அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். அசருடைய தொழுகை என்றால் அசருடைய நேரத்தில் தொழுகை, அந்த நேர தொழுகையை அந்தந்த நேரத்தில் தொழுகிறது அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து என்ன யார் ரசூலுல்லாஹ்னு கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிர்ருல் வாலிதைன், நம்முடைய பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்து, நம்முடைய தாய் தகப்பனுக்கு, நம்முடைய தாய் தந்தைகளுக்கு உபகாரம் செய்கிறது, உதவி செய்கிறது, அவரிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்வது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். ரசூல்லாட்ட ரசூல்லா அல்லாஹ்வுக்கு பிடித்த அமல் எது என்று கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி முதல் விஷயம், அல்லாஹ் தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழுகிறது அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். ரெண்டாவது, நம்முடைய தாய் தந்தைக்கு உபகாரம் செய்கிறது, தாய் தந்தைக்கு உதவி செய்கிறது, தாய் தந்தை இடத்தில் நல்ல முறை நடந்து கொள்வது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். மூணாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில் போரிடுவது ரொம்ப பிடிக்கும் அல்லாஹ்வுக்கு. அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த அமல்ங்கிறது தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழுகிறது ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது, நம்முடைய தாய் தகப்பனுக்கு உதவி செய்கிறது, உபகாரம் செய்கிறது, தாய் தந்தையிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்வது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். மூணாவது, அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செய்வது அல்லாஹ்வுக்கு பிடித்த அமல் என்பதா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருவாங்க. அன்பிற்கினியவர்களே, தாய் தந்தைக்கு எந்த அமல் அமல் செய்கிறது எல் அல்லாஹ் தாய் தாய் தந்தைக்கு தாய் தகப்பனுக்கு உபகாரம் செய்கிறது, உதவி செய்கிறது எந்த அளவுக்கு பிடிக்கும் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸில் சொல்லுவாங்க, ஒரு சாபி வருவாங்க, யா ரசூலல்லாஹ் நான் போர் செய்யறனும், போர் செய்யறதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்க, யா ரசூலல்லாஹ் நான் போர் செய்யணும், போய் போர் செய்யறதுக்காக எனக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து ஒரு சாபி கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, உன்னுடைய தாய் தந்தை உங்களுக்கு இருக்காங்களா, உனக்கு அத்தா அம்மா இருக்காங்களா அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த சாபி சொல்லுவாங்க, ரசூல் இருக்கிறாங்க, அத்தாவும் இருக்கிறாங்க அம்மாவும் இருக்கிறாங்க, ரெண்டு பேருமே இருக்கிறாங்கன்னு சொன்ன உடனே ரசூல்லா சொல்லுவாங்க, நீ போருக்கெல்லாம் வர வேணாம், உன்னுடைய தாய் தந்தையை நல்ல முறையில் கவனித்துக்கொள், உன்னுடைய அத்தா அம்மாவை நல்ல முறையில் கவனித்துக்கொள், அது ஜிஹாதுடைய நன்மையை உனக்கு பெற்றுத்தரும். உன்னுடைய தாய் தந்தை இடத்தில் நல்ல முறை நடந்து கொண்டால், உன்னுடைய தாய் தகப்பனுக்கு நீ உதவி செய்தால், அவர்களுக்கு உபகாரம் செய்தால், ஜிஹாது செய்தால் என்ன நன்மை கிடைக்குமோ, அல்லாஹ்வுடைய பாதையில் போரிட்டால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியை ஹதீஸில் பக்கம் அன்பிற்கினியர்களே. ஆக அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த அமல் என்பது நம்முடைய தாய் தந்தை இடத்தில், நம்முடைய பெற்றோர் இடத்தில் உப-, உப-, உபகாரம் செய்கிறோம், உதவி செய்கிறோம், அவங்க இடத்தில் நல்ல முறை நடந்து கொண்டால் அல்லாஹ்வுக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஹதீஸில் கற்றுத்தரும். அதே மாதிரி இன்னொரு சஹாபி வருவாங்க. ஒரு நாள் ஒரு சஹாபி வந்து யார் ரசூலல்லாஹ், இந்த உலகத்துல மனிதர்களிலே நல்ல முறையில் நடந்து கொள்வதற்கு தகுதியானவர்கள் யார்? எத்தனையோ மக்கள் இருக்காங்க, எத்தனையோ உறவுகள் இருக்கு, எத்தனையோ நிறைய மக்கள் இருக்காங்க, உறவுகள் இருக்காங்க. எல்லா மனிதர்களை விட நல்ல முறையில் நன்-, நடந்து கொள்வதற்கு தகுதியானவர்கள் யார் அப்படின்னு கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உம்முக்க, உன்னுடைய தாய். ரசூலுல்லாஹ்ட்ட அந்த சஹாபி கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த உலகத்துல ரொம்ப ரொம்ப நல்ல முறையில் நடந்து கொள்வதற்கு தகுதியான ஆள் யாருன்னு கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, உம்முக்க அப்படின்னு கே-, சொல்லுவாங்க. மறுபடியும் கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ், அடுத்து யாரு? அடுத்து உன்னுடைய தாய் தான். அடுத்து யார்? அடுத்து உன்னுடைய தாய் தான். அடுத்து யாருன்னு கேட்கும்போது நாலாவது முறை தாங்க சொல்லுவாங்க, உன்னுடைய தந்தைமாங்க. பெருமக்கள் அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய அந்த வசனத்துக்கு பெருமக்கள் விளக்கம் சொல்லுவாங்க. என்ன காரணம்? மூணு முறை ரசூலுல்லாஹ் முக்கியத்துவம் தாய்க்கு கொடுத்தாங்க. தாய்க்கு மூணு முறை முக்கியத்துவம் கொடுத்தாங்க. நாலாவது தடவை தான் தந்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இதுக்கான காரணம் என்னன்னு சொல்லும்பொழுது பெருமக்கள் விளக்கம் தருவார்கள். ஒரு தாய் ஒரு குழந்தையை பெத்தெடுக்கிறாங்கடா, ஒரு தாய் வந்து ஒரு குழந்தையை பெத்தெடுக்கிறாங்கடா சாதாரணமான காரியம் அல்ல. முதல் பத்து மாசம் சுமந்து பார்க்கணும். கர்ப்பப்பையில பத்து மாசம் சுமக்கிறது பெரிய சிரமம். அது யாராலும் எந்த ஆணாலையும் அந்த வலியை உணர முடியுமான்னு உணர முடியாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு பத்து நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் செல்போனை வச்சு பேசிக்கிட்டே இருக்கும், காதில் பேசிக்கிட்டே வச்சு பேசிக்கிட்டே இருக்கிறாண்டா காது வலிக்கும், கை வலிக்கும். ஆனா ஒரு தாய் வந்து ஒரு குழந்தையை சுமக்கும் பொழுது பத்து மாசம் வயத்துல சுமக்கிறது பெரிய சுமை, பெரிய பாரம், பெரிய வலி. அந்த வலிக்காக உம்முக்கு உன்னுடைய தாய் தான் முதல் கடமை என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவாங்க. ரெண்டாவது எதுக்கு சொன்னாங்க அப்படின் போது, ஒரு குழந்தையை பத்து மாசம் சுமந்து அதுக்கேற்ற பெத்தெடுக்கிறதுங்க சாதாரண வழி இல்லை. உதாரணத்துக்கு கீழே விழுந்துட்டோம், கை உடஞ்சி போச்சு அப்படின்னா அதனுடைய வலி என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஒரு குழந்தையை பெத்தெடுக்கிறது உயிர் போய் உயிர் வரக்கூடியது. ஒரு குழந்தையை பெத்தெடுக்கிற அது சோபரசமா இருக்கட்டும், ஆபரேஷமா இருக்கட்டும், அதுக்கான அதனுடைய வலி என்கிறது பெண்களால் மட்டும்தான், தாய்மார்களால் மட்டும்தான் உணர முடியும். அந்த வலியை எந்த ஆண்களாலும் உணர முடியாது. அந்த வலிக்காக ரெண்டாவது உம்முக்க என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆக அந்த வலிங்கிறது சுமக்கிறதும் பெரிய வேதனை தான், சுமக்கிறதும் பெரிய வலி தான். பத்து மாசம் இந்த திரும்பி படுத்தா ஏதாச்சும் ஆயிருமோ, இங்கிட்டு திரும்பி படுத்தா என் பிள்ளைக்கு ஏதாச்சும் ஆயிருமோன்னு சொல்லி ஒவ்வொரு தாய்மார்களும் நினைப்பாங்க. அதே நேரத்துல பெத்தெடுக்கும் பொழுது எந்த டாக்டர்னாலும் சொல்லட்டும், அவன் பிள்ளைக்கு ரெண்டு ரெண்டு உயிரில் ஏதாச்சும் ஒரு உயிரை தான் காப்பாற்ற முடியும். ஏதாச்சும் ஒரு டாக்டர் சும்மா சொல்றாங்க, ரெண்டு உயிரில் ஒன்று குழந்தைய காப்பாற்ற முடியும் அல்லது தாயை காப்பாற்ற முடியும். குடல்லாம் சுற்றி போயிட்டு குடல்ல வயிற்றுல குடல் சுற்றிட்டு தாயை காப்பாற்ற முடியும் அல்லது பிள்ளைகளை காப்பாற்ற என்ன செய்யன்னு கேட்டால் அந்த தாய் சொல்லக்கூடிய வார்த்தை எப்படி இருக்கும்டா, என்னைய நான் மௌத்தானால் பரவாயில்ல, என் பிள்ளைய எப்படியாச்சும் காப்பாற்றிருங்க, என் பிள்ளைய எப்படியாச்சும் காப்பாற்றிருங்கன்னு சொல்லக்கூடிய பெற்றவங்க தான் அதிகமாக இருக்கும். ஆக அந்த வலிங்கிறது சாதாரணமான அல்ல. அந்த வலியை உணரக்கூடியவர்கள் அந்த வலிக்காகத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உம்முக்கு உன்னுடைய தாய் தான் கட்டுப்படக்கூடிய ஒரு ரெண்டாவது நபர் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த வலிக்காக இரண்டாவது உரிமையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்க. மூணாவது கடமை எதுக்கு ரசூல் உம்முக்குன்னு சொன்னாங்க அப்படின்னா, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல அந்த வசனத்தை சொல்லும் பொழுது, ரெண்டு வருஷம் ரத்தத்தை பாலாக கொடுத்த காரணத்தினால் அந்த க உரிமையை ரசூல்லா கொடுத்தாங்க. பொதுவாக பசியண்டா எல்லா குழந்தையும் சாப்பாட்டை பிறந்தோடனே நம்ம சாப்பாடு கொடுப்போம்னு கொடுக்க மாட்டோம். பிறந்த குழந்தைக்கு ரத்தத்தை பாலாக கொடுக்கக்கூடிய தாய், அந்த தாய்க்கு அந்த சிறப்பை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாக. பொதுவாங்கிறது குழந்தை எப்போ பசிக்கும், எப்போ அழுகும், எப்போ எந்திக்குங்கிறது யாருக்குமே தெரியாது. தாய்க்கு மட்டும்தான் அது. நம்ம நல்லா ஆண்களை பொறுத்தவரை நல்லா தூங்குவோம், நல்லா எந்திப்போம், நல்லா வேலைக்கு போவோம். ஆனால் தாய் வந்து தூங்குற டைம் தான் பிள்ளைகள் எந்திக்க நேரமாக இருக்கும். பன்ன பத்து மணிக்கு படுக்க போகிறாங்க அப்படின்னா புள்ள அப்போ எந்திரிச்சு நிற்க ஆரம்பிச்சிடும், எந்திரிச்சு அழ ஆரம்பிச்சிடும். அந்த தாய் வந்தால் விடிய விடிய பிள்ளைகளை தூங்க வைப்பாங்க என்பதாக அளவு அழு அந்த சிரமத்தையெல்லாம் அந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறது யாருண்டா தாய். அந்த தாய்க்கு கூடிய சிரமத்தை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த உலகத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்வதற்கு தகுதியானவர்கள் உன்னுடைய தாய், உன்னுடைய தாய், உன்னுடைய தாய் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த முக்கியத்துவத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுப்பாங்க. இந்த உலகத்தில் நல்ல முறையில் த நடந்து கொள்வதற்கு தகுதியானவர்கள் நம்முடைய தாய், அதுக்கடுத்து நம்முடைய தந்தை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் சொல்லிக்காம. அன்பிற்கினியவர்களே, அதே மாதிரி ரமலானுடைய காலகட்டத்தில் நம்ம நிறைய ஹதீஸு, நிறைய சம்பவம், ஒரு சம்பவம் குறிப்பாக கே கேள்விப்பட்டிருப்போம். பொதுவாக இந்த உலகத்தில் நம்முடைய தாய் தந்தைக்கு கட்டுப்படலை, இந்த தாய் தகப்பனுக்கு நோவினை செஞ்சோம், வேதனை செஞ்சோம், அவங்களுடைய சொல் பேச்சுக்கு கேட்கல அப்படின்னா அது பெரிய ஒரு அதாபையும் பெரிய வேதனையும் பெற்றுத்தரும். சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு மனுஷன் தாய் தகப்பனுக்கு கட்டுப்படலை, அவனுடைய தாய் தகப்பனுக்கு உதவ உபகாரம் செய்யலை, உதவி செய்யலை அப்படின்னா அது அல்லாஹ் ரசூலுடைய கோபத்தை நிச்சயமாக பெற்றுத்தரும். மரணத்திற்கு முன்பாக அந்த வேதனையை நிச்சயமாக அனுபவிக்கான் அனுபவிப்பான் என்பதாக ரசூல்லா ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க. நம்மளாம் ரமலானுடைய காலகட்டத்தில் கேள்விப்பட்டிருப்போம். ரசூல்லா மிம்பல் படியில் ஏற போவாங்க. மிம்பல் படி மிம்பர் படியில் ஏறும் பொழுது முதல் படியில் காலடி வைப்பாங்க, ஆமீன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது படியில் காலடி எடுத்து வைக்கும்போது ஆமீன்னு சொல்லுவாங்க. மூணாவது படியில் காலடியில் எடுத்து வைக்கும்பொழுது ஆமீன்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து மூன்று முறை ஆமீன் சொல்லி சொல்லும் பொழுது ஹுத்பாவெல்லாம் முடிந்த பிறகு சஹாபாக்கள் கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் மிம்பர் படியில் ஏறும் பொழுது ஆமீன் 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 சொல்லிங்களே, என்ன காரணம், என்ன காரணம் யா ரசூலுல்லாஹ்னு கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நான் மிம்பர் படியில் முதல் படியில் காலடி எடுத்து வைக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வருகை தந்தாங்க. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வருகை தந்தாங்க. வந்துட்டு சொன்னாங்க, மன் அதரக்க ரமலான், யார் ரமலானை அடைந்து, யார் ரமலானுடைய மாதத்தை அடைந்து அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறலையோ, அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறலையோ அவர்கள் நாசமடையட்டுமாக என்று துவா செய்தார்கள். நான் ஆமீன் சொன்னேன். முதல் படியில ரசூலுல்லாஹ் காலடி எடுத்து வைக்கும் பொழுது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வருகை தந்துட்டாங்க. வந்துட்டு சொன்னாங்க, யார் ரமலானை அடைந்து அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறலையோ, ரமலான் மாசம்ங்கிற பாக்கியமான மாதம், பரக்கத்து நிறைந்த மாதம், அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெற்றுத்தரக்கூடிய மாதம், அந்த மாசத்தை அடைஞ்சு யார் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறலையோ அவர்கள் நாசமடையட்டுமாக துவா செய்தார்கள். நான் ஆமீன் சொன்னேன் என்று ரசூலுல்லாஹ் முதல் படிக்கு ஆமி ஆமீனுக்கு முதல் காரணத்தை உதாரணம் சொல்லுவாங்க சொல்லுவாங்க. ரெண்டாவது படியில் ஏறும் பொழுது ரசூலுல்லாவுடைய பெயரை நம்ம எப்போ கேட்டாலும் சரி, ரசூலுல்லாவோட பெயரை கேட்கும் பொழுது நாம சொல்லக்கூடிய வார்த்தை முகம்மதுன்னு சொல்லிட்டாலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்லி ஸலவாத்து சொல்லணும். யார் சொல்லலையோ, யாரு ரசூலுல்லாவுடைய பெயரை கேட்டு ஸலவாத்து சொல்லலையோ அவர்களும் நாசமடையட்டுமாக என்று ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்தார்கள். நான் ஆமீன் சொன்னேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம ரசூலுல்லாவுடைய பெயர் எப்போ கேட்டாலும் சரி ரச சலவாத் சொல்லணும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்லி சலவாத் சொல்லணும். மூணாவது, யாரு பெற்றோர்களில் ஒருவரோ இருவரோ இருந்து அவரிடத்து நல்ல முறையில் நடந்து கொள்ளலையோ, அத்தா அம்மா இருக்கிறாங்க, ஒன்று ஒரு சிலருக்கு அத்தா இருப்பாங்க, அத்தா முன்னாடி அம்மா அம்மா மௌத்தா இருப்பாங்க. ஒரு சிலருக்கு அம்மா அத்தா இருப்பாங்க, அம்மா மௌத்தா இருப்பாங்க. ஒருவரோ இருவரோ இருந்து யார் அவரிடத்து நல்ல முறையில் நடந்து கொள்ளலையோ, அத்தா அம்மாட்ட யார் நல்ல முறையில் நடந்து கொள்ளலையோ அவர்களும் நாசமடையட்டுமாக என்று துவா செய்தார்கள். நான் ஆமீன் சொன்னேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அன்பிற்கின்றியாக இந்த துவாங்கிறது சாதாரணமானதல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் செய்த ஆமீன் சொன்னார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர் துவா செய்தார்கள். இந்த துவாங்கிறது அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்டது. ரமலானுடைய மாசத்தை நம்ம அடைஞ்சிட்டோம்டா, அந்த ரமலான் மாசத்தில் எவ்வளவு நல்ல அமல் செய்ய முடியுமோ, பாவமன்னிப்பு தேட முடியுமோ, அதை நம்ம சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி ரெண்டாவது, ரசூலுல்லாவுடைய பெயர் எப்போ கேட்டாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாவுடைய பெயர் எப்போ கேட்டாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி ஸலவாத்து சொல்லணும். மூணாவது, நம்முடைய தாய் தந்தைகள் நம்மளோடு இருக்கிறாங்க, அத்தாம்மா நம்ம கூட இருக்கிறாங்கன்னா அது பெரிய பாக்கியமா பார்க்கணும். பெரிய சுமந்தவர்களை ஒருபோதும் சுமையா பார்த்துருக்கோம். அத்தாம்மா நம்ம பல வழியில பல சிரமப்பட்டு தான் சுமந்திருப்பாங்க, பல சிரமப்பட்டு தான் வளர்த்து ஆளாக்கியிருப்பாங்க. அந்த அவங்கள எந்த சூழ்நிலையும் சுமையா பார்க்கறாம அவங்கள பெரிய பாக்கியமா பார்க்க. அப்படி ஒருத்தன் இருந்து தாய் தப்பன் நல்ல முறையில் கவனிக்கல, தாய் தப்பனை கண்டுக்கறல, பார்க்கல, அவங்கள நோவினை செய்யறான், வேதனை செய்யறான் அப்படின்னா அல்லாஹ் ரசூலுடைய சாபம் நிச்சயமா உண்டு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்க. அன்பிற்கின்றாக தாய் தகப்பனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ங்கிறது சாதாரணமான இல்லை. அவங்க இடத்துல நல்ல முறை நடந்து கொள்வது பெரிய இபாதத் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித்தர. அன்பிற்கின்றிலே அதே மாதிரி பல்வேறு ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு சுப செய்திகளை தாய் தந்தையின் மூலமா நம்ம சொல்லித் தருவாங்க. பொதுவா எல்லா பிள்ளைகளும் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தாய் தகப்பனுக்கு ஏதாச்சும் ஒரு உபகாரம் செஞ்சிட்டோம், உதவி செஞ்சிட்டோம், ஒரு மாசத்துக்கு ஆயிரம் மாசத்துக்கு ரெண்டாயிரம் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுடைய கடமை நீங்கிட்டு பெத்த கடமை முடிஞ்சிட்டுன்னு நாம நினைக்கிறோம். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அது சாதாரணமான காரியம் இல்லை. பெத்த தாய் தகப்பனுக்கு அவங்களுக்கு உதா உபகாரம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும், உதவி செஞ்சுக்கிட்டே வரும். மௌத்தானாலும் சரி, மௌத்துக்கு பின்னாலும் சரி, அவங்களுக்கான கடமை நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கு. ஒரு நாள் ஒரு மனிதர் வந்து காபாவை தவாப் செய்கிறார். எப்படி தவாப் செய்கிறார் அப்படின்னா, அவருடைய வயசான தாயை கூடையில தூக்கி சும தலையில் தூக்கி சுமந்து தவாப் செஞ்சுக்கிட்டே வர்றாரு. தவாப் ஏழு தவாப் செஞ்சுக்கிட்டே வர்றாரு. அவருக்கான ஆசை என்னண்டா, நம்ம பெரிய இபாத்தை செஞ்சுட்டோம், பெரிய நல்ல மாதிரி செஞ்சுட்டோம் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு. அந்த தவாப் செஞ்சுட்டு அந்த மனிதர் என்ன செய்றார், தவாப் தன்னுடைய தாயை தலையில தூக்கி சுமந்து தவாப் செஞ்சு முடிச்சுட்டு அங்கே உள்ள ஒரு இமாம்கிட்ட கேட்காரு, என்னுடைய தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையை நான் சரியா செஞ்சுட்டேனா, என்னுடைய தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையை நான் சரியான முறையில் செஞ்சுட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ அந்த இமாம் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, உன்னுடைய தாயை தலையில தூக்கி சுமந்து உலகமெல்லாம் சுத்திக்கிட்டு வர, உன்னோட தாயை தவாப் மாத்திரம் செஞ்சிருக்க, உன்னுடைய தாயை தூக்கி தலையில சுமந்து உலகமெல்லாம் சுத்தி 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 வார, சுத்தி வந்தாலும் சரி, உன்னுடைய தாயினுடைய கர்ப்ப பையில நீ இருக்கும் பொழுது, உன்னுடைய தாயினுடைய வயத்துல நீ இருக்கும் பொழுது ஒரு உத உதைச்சிருப்ப, உன்னுடைய தாயை ஒரு உத உதச்சிருப்ப, அப்போ ஒரு வலி ஏற்படும், உன்னுடைய தாய்க்கு ஒரு வலி ஏற்படும். அந்த வலிக்கு இது ஈடாகாது. அந்த இமாம் சொன்ன வார்த்தை, நீ த- உன்னுடைய தாயை தலையில தூக்கி சுமந்து உலகமெல்லாம் சுற்றினாலும் சரி, அந்த என்ன வயத்துல நீ இருக்கும் பொழுது உன்னுடைய தாயை ஒரு உத வச்சிருப்ப, அந்த வலிக்கு ஈடாகாது என்பதாக அந்த இமாம் சொன்ன செய்தியை வரலாறுல பக்காக. கண்ணியத்துக்குரியவர்களே, தாய்க்கு செய்ய க தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைங்கிறது நம்ம சர்வ சாதாரண ஆயிரம் ரூபா கொடுத்துட்டா கடமை முடிச்சு, மாசம் மாசம் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துட்டா கடமை முடிச்சிரு அப்படிங்கிறது இல்லை. தாயினுடைய கடமைங்கிறது அவங்கள நம்ம எப்பவும் புன்முறுவலாக வச்சிருக்கணும், நோவினப்படுத்திருக்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் தாய் தகப்பனா நோவினை செஞ்சிருக்கிறோம், அவர்கள உபகாரம் செய்யணும், உதவி செய்யணும், அவரிடத்து நல்ல முறை நடந்து கொண்டால், அவருடைய துவாவை பெற்றுக்கொண்டால் இன்னும் சொர்க்கம் நிச்சயம். ரசூல்லா ஒரு ஹதீஸ் சொல்லும்பொழுது, அல் ஜன்னத்து தஹத் அக்கதாமுல் உம்மஹாத், உன்னுடைய தாயினுடைய காலடியில சொர்க்கம் இருக்கு, உன்னுடைய தாயினுடைய காலடியில சொர்க்கம் இருக்குன்னு ரசூல்லா சொல்லுவாங்க. அப்படின்னா என்னண்டா, நாம தாயிடத்தில் நல்ல முறை நடந்துக்கிட்டோம், உபகாரம் செய்கிறோம், உதவி செய்கிறோம், அவங்களை எந்த சூழ்நிலை நோ நோவினப்படுத்தலை அப்படின்னா அவருடைய துவாவின் மூலமாக அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை தருவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்லுவாங்க. ஒரு வரலாறு, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்விடத்துல பேசக்கூடிய நபி. அந்த நபி ஒரு நாள் மூசா நபி அல்லாட்ட கேட்குறாங்க, யா அல்லாஹ், என்ன என்ன என்னோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய மனிதர் நண்பர் யார், என்னோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர் யாருன்னு சொல்லி மூசா நபி அல்லாட்ட துவா செய்கிறாங்க. துவா செஞ்ச உடனே மூசா நபிட்டு அல்லாஹ் சொன்னா, மூசாவே இந்த ஊருக்கு பயணம் செய்யுங்க, அந்த ஊர்ல உங்களுடைய நண்பரை பார்க்கலாம், உங்களுடைய சொர்க்கத்தோடு இருக்கக்கூடிய நண்பரை நீங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா உத்தரவிடுதான். மூசா நபி அந்த ஊருக்கு பயணம் செய்றாங்க. அந்த ஊருக்கு பயணம் செஞ்சா ஒருத்தர் இருக்கிறாரு. மூசா நபி கூட்டிட்டு போறாரு வீட்டுக்கு, வாங்க எங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அந்த காலத்துல உள்ள பழக்கம் என்னன்னா, வெளியூர்ல இருந்து யார் வந்தாலும் சரி சாப்பாடு கொடுப்பாங்க. அந்த அடிப்படையில வந்தவர் மூசா நபியை கூட்டிட்டு போறாரு. இவருக்கு இவர்தான் மூசா நபின்னு இவருக்கு தெரியாது, இவருக்கு இவர் தான் நம்மளோட சொர்க்கத்தோடு இருக்கக்கூடிய நண்பருங்கிறது மூசா நபிக்கு தெரியாது. வந்தவர் கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போனா விருந்து ஏற்பாடு செய்யுது, சாப்பாடுலாம் செய்யறாங்க. சாப்பாடு செய்யக்கூடிய நேரத்துல மூசா நபிக்கு ஒரு தட்டுல சாப்பாடு வைக்கிறாரு. இவர் என்ன செய்யறாருன்னா, இந்த வந்தவர் அந்த இருக்கிறவர் ஒரு மரப்பு மாதிரி இருக்கு ஒரு இடத்துல யாருக்கும் ஊட்டி ஊட்டி விடுத்தாரு, சாப்பாடை ஊட்டி விடுத்தாரு. ஆனா மூசா நபிக்கு யாருக்கு கொடுக்குறாங்கன்னு தெரியல. மூசா நபி இங்கிட்டு சாப்பிடுதாங்க, இவர் வந்து ஒரு வயசானவங்களுக்கு யாருக்கோ சாப்பாடு ஊட்டுதாங்க. இதை மாத்திரம் பார்த்துக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நேரத்துல கதவு தட்டப்படுது. தட்ட உடனே உங்க என்ன செய்ய வந்தவர் அந்த அந்த வீட்டுக்காரர் வந்து வெளியே எந்திச்சு போய் பார்க்குறாரு, யார் அது அப்படின்னு சொல்லி வெளியே பார்க்கக்கூடிய அந்த நேரத்துல மூசா நபி எந்திரிச்சு அது யாரு, யாருக்கு சாப்பாடு ஊட்டுது, அது யார் அப்படின்னு சொல்லி எட்டி பார்க்குறாங்க. எட்டி பார்த்தா ஒரு வயசானவங்க, எப்படின்னா சரவு ஒடிஞ்ச வயசான ரொம்ப முதிர்ந்த ஒரு பெத்தவங்க இருக்கிறாங்க. அவங்கள பார்த்த உடனே அவங்க சொல்லிட்டாங்க, நீங்க தானே மூசா நபி. அந்த வயசானவங்க மூசா நபியை பார்த்த உடனே நீங்க தானே மூசா நபி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துல மௌத்தாயிருந்தாங்க. ஸோ பார்த்த உடனே கொஞ்ச நேரத்துல மௌத்தாயிருந்தாங்க. அவர் வெளியே போனவர் வீட்டுக்குள்ளே வந்து பார்க்குறாரு. பார்த்த உடனே மௌத்தாகி கிடக்குறாங்க. பார்த்த உடனே திரும்பி பார்க்குற, நீங்கள் தான் மூசா நபி, நீங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதர் நீங்கள் தானா அப்படின்னு சொன்ன உடனே, ஆமாம், எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொன்னே, இது என்னுடைய தாய் தந்தை. இந்த வயசானவங்க வந்து என்னுடைய அத்தா அம்மா ஒவ்வொரு நாளும் துவா செய்வாங்க, ஒவ்வொரு நாளும் துவா செய்வாங்க. எப்படி துவா செய்வாங்கன்னா, யா அல்லாஹ் எனக்கு மூசா நபியை பார்க்காம மௌத்தை தந்துடாத, மூசா நபியை பார்க்காம எங்களுக்கு மௌத்தை தந்துடாத, என்னுடைய பையனுக்கு சு-, மூசா நபியோடு சொர்க்கத்திற்கு இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடு. ஒவ்வொரு நாளும் அவங்களுடைய துவா எப்படி இருக்கும்டா, எல்லாம் மூசா நபியை பார்க்காம எங்களுக்கு மௌத்தை தந்துடாத, என்னுடைய பையனுக்கு இந்த ஹிதமதி செய்யக்கூடிய பணிவிடை செய்யக்கூடிய என்னுடைய பையனுக்கு நீ உயர்ந்த சொர்க்கத்தை மூசா நபியோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் துவா செய்வாங்க என்பதாக வரலாறுல நம்ம க-, கண்ணியத்துக்குரிய பெற்றோரின் துவாங்கிறது சாதாரணமானதல்ல. ஆ, நல்லது என் மகன் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி துவா செஞ்சாலும் அங்கீகரிக்கப்படும். அதே நேரத்துல நம்ம நோவினை செஞ்சிட்டோம், வேதனை செஞ்சிட்டோம், என் பையன் நாசமா போயிடும்னு துவா செஞ்சாலும் சரி, அந்த துவாவும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும் என்பதாக ஹதீஸில் பல்வேறு செய்திகளை பார்க்க நம்பிக்கையிலே. ஆனா இன்றைய காலகட்டத்திலையும் அந்த காலத்துல எப்படி இருந்தாங்க, அந்த காலத்து பெண்கள்லாம் பெற்றவங்களாம் எப்படி இருக்கிறாங்கன்னா, ஒரே பரச ஒரே சமயத்துல பத்து குழந்தைய பன்னிரெண்டு குழந்தைய சர்வசாதாரணமாக வளர்த்தாங்க. நமக்கெல்லாம் பெரியவங்களுக்கு ஃபுல்லாமே தெரியும். ஒரு குடும்பத்துல எத்தனை பேருன்னு கேட்டா நாங்க எட்டு பேரு, நாங்க பத்து பேரு, நாங்க பன்னெண்டு பேருன்னு சொல்லக்கூடிய பழக்க வழக்கம் அந்த காலத்துல இருந்துச்சு. இப்போ தான் நாம் இருவர் நமக்கு இருவரை மாறி போச்சு. ஆனா அந்த காலத்துல ஃபுல்லாமே ஒரு குடும்பத்தை எடுத்துக்கிட்டோம்னா பத்து, ஆ, அஞ்சு பெண்கள் ஏழு ஆண்கள்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு பிள்ளைகள் செலவு அதிகமா இருந்துச்சு. ஆனா அந்த ஒரு தாய் தான், ஒரே ஒரு தாய் ஒரு தகப்பன், ஒரு குடும்பத்துக்காக அத்தா சம்பாதிப்பாரு, அம்மா வந்து அந்த பத்து பிள்ளைகளையும் பனிரெண்டு பிள்ளைகள் நல்ல முறையில சிரமம் இல்லாம கஷ்டம் இல்லாம வளர்த்தாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இன்றைய காலகட்டம் எப்படி இருக்கு, அந்த காலத்துல ஒரே ப-, ஒரே தாய் பத்து பிள்ளைகளை பன்னிரெண்டு பிள்ளைகளை சர்வசாதாரணமா வளர்த்தாங்க. ஆனா இந்த காலம் எப்படி இருக்குண்டா, உண்மையை சொல்லணும்டா, ஒரு தாய் பன்னெண்டு பிள்ளைகள் இருப்பாங்க, பத்து பிள்ளைகள் இருப்பாங்க, ஒரு தாய் வளர்க்க முடியுமான்னு வளர்க்க மாட்டாங்க. நீ ஓ நீ உன் மகன் மூத்த மகன்கிட்ட போய் ஒரு மாசம் ஏறு, இளைய மகன்கிட்ட போய் ஒரு மாசம் ஏறு, நீ அந்த ம உன் மக வீட்டில் போய் ஒரு மாசம் ஏறு அப்படின்னு சொல்லி தாயை பங்கு வைக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம உண்மையை சொல்லணும்டா அதான் ஒரே ஒரு தாய் தான் இருப்பாங்க. ஆனால் வழக்கமாக ஒரே தாய் பத்து பிள்ளைகளை நல்லா வளர்த்துருப்பாங்க. ஆனால் பிள்ளைகள் வந்து இப்போ அந்த ஒத்த தாய் வளர்க்குறாங்களான்னா வளர்க்க முடியாது. நீ பெரிய மகன்கிட்ட போய் ஒரு மாதம் இருந்துக்கோ, நான் காசு மாத்திரம் தரேன், உன்னையெல்லாம் என் வீட்டில் வைக்க முடியாது, நீ சத்தம் போட்டுக்கிட்டே இருப்ப, நீ கூச்சலிட்டுக்கு இருப்பேன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகளை நம்ம இப்போ கண்பிரிக்கின்றே. தாய் தாப்பன்னு எந்த சூழ்நிலையும் நம்ம நோவினை செஞ்சிடக்கூடாது, வேலை செஞ்சு அதன் மூலியமாக பல்வேறு சாபத்தை நம்ம பெற்றக்கூடாது என்பதாக ஹதீஸில் நம்மளாம் இப்போ கண்பிரிக்கின்றே. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது சொல்லுவாங்க, உன்னுடைய தாயினுடைய காலடியில் சொர்க்கம் இருக்குது. தாயிடத்தில் நம்ம நல்ல முறையில் நடந்துக்கிட்டோம், நல்ல முறையில் உபகாரம் செய்கிறோம், உதவி செய்கிறோம்டா அவங்க அவன் துவாவின் மூலமாக அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை தருவான். அதே நேரத்தில் தந்தையினுடைய பொருத்தத்தில் அல்லாஹ் பொ அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்குது. பொதுவாக நம்முடைய தாய் தாப்பட்ட நாம நல்லா நல்ல முறையில் நடந்துக்கிட்டோம், நம்முடைய தாய் தாப்பட்ட நல்ல முறையில் நாம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய பிள்ளைகள் நிச்சயமாக நம்மகிட்ட நல்லா நடந்துக்கிறோம். நாம என்ன செய்கிறோம், நம்ம நிறைய குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒரு உண்மை என்னண்டா, மருமக வந்துட்டு மறு கல்யாணம் முடிஞ்சிட்டுனா பெற்றவங்களை கைவிட்டுருதோம். பிள்ளைகள் இப்போ நம்ம பிள்ளை நம்மளை பார்க்கும் அப்படின்னு சொல்லி நாம நம்ம குடும்பம் அப்படின்னு சொல்லி சுருங்கிறது. ஆனால் நம்முடைய பெத்தவங்களை எந்த சூழ்நிலையிலும் கைவிட்டுறக்கூடாது. தா அத்தாமா இருக்கிறாங்கடா அவங்க தான் நம்முடைய சொர்க்கம், அவங்க தான் நம்முடைய சொர்க்கம், அவங்க தான் நம்முடைய நரகம் என்பதா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க நல்ல முறையில் நடந்துக்கிட்டா அதன் மூலியமா அல்லாஹ் சொர்க்கத்தை தருவான். அவங்களோட வேதனைப்படுத்தணும், நோவினை செஞ்சா அப்படின்னா அதன் மூலமாக அல்லாஹ் நரகத்தை தருவான் என்பதாக நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அன்பிற்கினியவர்களே, ஆக தாய் தந்தை இருக்கும் பொழுது சரி, அவங்க மௌத்தானாலும் சரி, அவங்களுக்கான செய்ய வேண்டிய கடமைகள் இருந்து கொண்டே இருக்கு. இருக்கும் பொழுது அவங்கள சந்தோஷமா வச்சிருக்கணும், மகிழ்ச்சியாக வச்சிருக்கணும். அவங்களுக்கான உதவி உபகாரம் கேட்கறதுக்கு முன்னாடி கூட நான் போன வாரம் சொன்னது மாதிரி தாய் தந்தை எந்த சூழ்நிலையும் பிச்சைக்காரங்களாக்கிடக்கூடாது. எதுக்கு அந்த வார்த்தை சொன்னேன் அப்படின்னா, நம்ம மருந்து ஊசி போடணும்ப்பா ஒரு இரநூறுவாதா, காய்ச்சடிக்கு, தலைவலிக்கு, கால் வலிக்கு ஒரு ஐநூறுரூவா கொடுன்னு சொல்லி கேட்குற நிலைமையை பெற்றவங்க உருவாக்கிடக்கூடாது. பெற்றவங்க வந்து பிள்ளைகளை வந்து கேட்குற நிலைமை உருவாக்கிடு. நம்ம அத்தாமாவுக்கு என்ன தேவை இருந்தாலும் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுக்க வேண்டிய கடமைங்கிறது பெ- பிள்ளைகளுடைய கடமையாக பெற்றவங்களிடத்து நல்ல முறை இருந்தது. அதே மாதிரி பெ- பெற்றவங்களுக்கு இருக்கும் பொழுது செய்ய வேண்டிய கடமைகள் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். மூஞ்சி சுழிச்சிடக்கூடாது, உபகாரம் செய்யணும், உதவி செய்யணும். அதே நேரத்தில் மவுத்தாயிட்டாங்க, அத்தாமாவுக்கு மவுத்தாயினாலும் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை அஞ்சு கடமை இருக்கு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. என்ன அஞ்சு கடமை? முதல் கடமை, அவங்களுக்கு எப்பவுமே துவா செய்யணும். அத்தாமா இருந்தாலும் சரி மௌத்தானாலும் சரி அவங்களுக்காக நம்ம துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி ரெண்டாவது பாவமன்னிப்பு தேடிக்கிட்டே இருக்கணும். அத்தாமா இருந்தாலும் சரி மௌத்தானாலும் சரி அவங்களுக்காக நம்ம பாவமன்னிப்பு தேடிக்கிட்டே இருக்கணும். உண்மையை சொன்னா நிறைய பேருக்கு அத்தாமா மௌத்தாயிருப்பாங்க. கடைசியாக அவங்கள என்னைக்கு நினைச்சு பார்த்தோம், அவங்கள நினைச்சு பார்த்தது என்னைக்கு, அவங்களுக்காக துவா செய்தது என்னைக்கு, அவங்களுக்காக பாவமன்னிப்பு தேடினது என்னைக்குண்டா நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் நினைச்சு பார்த்ததே இல்லை, அத்தாமாவை கடைசி எப்பவுமோ நினைச்சு பார்த்த, வருஷ பத்தியாவில் நினைச்சு பார்த்தது அப்படின்னு சொல்லக்கூடியதான் உண்மை. ஆனால் ஒவ்வொரு நாளும் தாய் தகப்பன் நினைச்சு பார்க்கணும், அவங்களுக்காக துவா செய்யணும், அவங்களுக்காக பாவமன்னிப்பு தேடணும். முதல் விஷயம் துவா செய்யணும், ரெண்டாவது பாவமன்னிப்பு தேடணும், மூணாவது அவங்களுக்கு வசியத்தை ஏதாச்சும் செஞ்சுட்டாங்க நம்மகிட்ட, இந்த காரியத்தை இப்படி செஞ்சிருப்பா அப்படின்னு சொல்லி ஹலாலான வசியத்தை நம்மகிட்ட செஞ்சுட்டு போனாங்கன்னா அதை நிறைவேற்றணும். நாலாவது ரத்த உறவுகளை சேர்ந்து வாழணும். அத்தா அம்மா கூட பிறந்தவங்க அத்தா கூட பிறந்தவங்களோடு சேர்ந்து வாழணும், அம்மா கூட பிறந்தவங்களோடு சேர்ந்து. அத்தா மௌத்தானதோடு நம்ம ரத்த உறவு உரிச்சிடக்கூடாது. இப்போ நிறைய குடும்பத்தில் நடக்கிற உண்மை என்ன அப்படின்னா, அத்தா மௌத்தாயிட்டாருந்தா அவ குடும்பத்தை அதோடு மௌத்தாக்கிறது, அம்மா மௌத்தாயிட்டா அத்தா அம்மா குடும்பத்தை அதோடு மௌத்தாக்கிறது, சேர்ந்து வாழ மாட்டோம். அதே மாதிரி கடைசி அஞ்சாவது கிழமை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது சொல்லுவாங்க, அவங்களுடைய நெருக்கமான நண்பர்களோடு சேர்ந்து வாழணும். அத்தா மௌத்தாயிட்டாங்கன்னா அத்தா கூட நெருக்கமான சில நண்பர்கள்லாம் இருப்பாங்க, அவங்க கூட தொழுதுருப்பாங்க, அவங்க கூட வியாபாரம் செஞ்சிருப்பாங்க, அவங்க கூட விவசாயம் செஞ்சு, அப்படிப்பட்ட நண்பர்களோடு நாம நல்ல முறையில் நடந்து கொள்ளணும். அதே மாதிரி அம்மா இருக்கிறாங்கடா, அம்மா கூட நெருக்கமான இருக்கக்கூடிய நண்பர்களோடு நாம நல்ல முறையில் நடந்து கொள்ளணும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடிய நல்ல சாலியான மக்களாக அல்லாஹ் நம்ம எல்லாம் ஆக்கில் புரிவானாக. அவருக்கு பாவமன்னிப்பு தேடக்கூடிய, தாய் தகப்பனுக்கு துவா செய்யக்கூடிய நல்ல பிள்ளைகளாக அல்லாஹ் நம்ம எல்லாம் ஆக்கில் புரிவானாக. மௌத்து வரையிலும் தாய் தகப்பனுக்கு உபகாரம் செய்யக்கூடிய, உதவி செய்யக்கூடிய நல்ல ம- பிள்ளைகளாக அல்லாஹ் நம்ம எல்லாம் ஆக்கில் புரிவானாக. நம்மளே பிள்ளைகளை சாலியான பிள்ளைகளாக அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் ஆக்கி தந்தல் புரிவானாக. நாம் மரணிக்கிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமா சொல்லி மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. கடைசி வரையிலும் கைகால் முடங்கி விடாமல் ஆரோக்கியத்தோடு, ஆஃபியத்தோடு, கண்ணியத்தோடு, மரியாதையோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.